வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நாளில் பரிகார செவ்வாய் பார்க்குறேங்க. VVIP ஜாதகம். பேர் வந்து ஜெயநந்தக்குமார், டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர். அப்பா வந்து நடேசன், அம்மா வந்து செல்வி. மீன லக்கணங்க, விருச்சிகம் ராசி, கேட்டை பாதம் 1ங்க. இவங்க வந்து சப்தமி திதியில் பிறந்திருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்திங்கன்னா 14/3/1993 7:50 AMல பிறந்திருக்காங்க. பங்குனி 1ஆம் தேதி. பிறந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு. இப்போ இவங்களுக்கு வந்து மணியங்கூட்டம் குலதெய்வம் வந்து முத்தூர் குப்பண்ண சுவாமி கோவிலுங்க. சொந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா தொழிலே பண்ணிகிட்ருக்கிறார். உடன்பிறப்பு அக்கா, கல்யாணம் ஆகலைங்க. அம்மா வந்து இப்போ தான் சமீபத்தில் இறந்துட்டாங்க. இவங்களுக்கு இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடுங்க. நாளில் பரிகார செவ்வாய். தம்பி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கா அப்படி. சொத்து மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு, அதாவது மாடி வீடுகள் வந்து ஒரு 15 வீடு இருக்குதுங்க. கடை வந்து 5 கடை வாடகைக்கு விட்ருக்காங்க. ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு அப்படியே இருக்கும் போல். அப்புறம் நிதி நிறுவனம் மற்றும் போர்வெல் வண்டிகள் 5 உள்ளது. சொத்து மதிப்பு வந்து 100 கோடி போட்டிருக்காரு. இதுக்கு இவரோட எதிர்பார்ப்பெல்லாம் வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 10 கோடி ரூபா அந்த மாதிரி ஒரு இருந்தால் நீங்கள் இதை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நாடார் சொந்தங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். நீங்கள் வந்து இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் நான் போடுற ஜாதகங்கள், நேரலை எல்லாமே உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு வரும். நீங்கள் வந்து ஃபார்வேர்ட் பண்ணுறதுனால நம்மளோட சொந்தங்கள் அனைவருக்கும் நிறையா பேருக்கு இது மூலிமா தெரிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க வளமுடன்.